மகனதிகாரம். ஆசை ஆசையாய் உண்பதை விடுத்து அளவாய் உண்கிறேன், உனக்கு மூச்சு திணறக்கூடாதென்றே. தாய் சேய் இணைப்பு குழலின் வழியே உதிரமென உணவை மட்டுமல்ல உணர்வுகளையும் ஊட்டுகிறேன். உள்ளுக்குள் உந்தன் வளர்ச்சி கண்டே உள்ளூர மனம் மகிழ்கின்றேன். முழுதாய் உருவம் தெரியாத உனை கண்டு உயிர் சிலிர்க்கின்றேன். உணர்வுகளால் என் உயிரை நெய்பவனே, உனை உச்சி முகரவே உயிர் சுமக்கிறேனடா செல்லமே. நீ என்னுள் சுழல்கையில் இந்த உலகமே சுழலுமே. அந்த அற்புத தருணத்திற்காய் தவம் இருக்கிறேனடா என் முத்தாரமே. கருவறையில் உருவான காவியமே, முதலில் செவிகள்தான் உருவாகுமாம் உனக்கு. உந்தன் செவிதனில் விழுகிறதா உன்மேல் கிறுக்காய் திரியும் தாயிவளின் இதய ஓசை? ஆனா பெண்ணா என்றறியா சூட்டாத பெயர்தனைச் சொல்லியே நித்தம் நித்தம் துடித்தியங்கும் இதயத் துடிப்பின் ஓசை அறிவாயா? இதோ உன்னை கொஞ்சி மகிழும் இப்பேத இவளின் குரலோசை கேளாயடா தங்கமே. உன்னை தொட்டுணரும் எனது ஸ்பரிசம் உணர்கிறாயா? உன்னை பற்றிய எனது கனவுகளையும் கற்பனைகளையும் உள்ளுணர்வுகளையும் உணர்கிறாயா நீ? ஏதொன்றும் நான் அறியேனடா. இருப்பினும் எந்தன் உள்ளுணர்வுகளை உள்ளூர நீ உணர்கிறாய் என்றெண்ணியே உயிர் சுமக்கிறேன் நானடா. குமட்டலும் வாந்தியும் சற்றே குறைய நாட்களோ நகர்ந்து நகர்ந்து 4 மாதங்களை காட்டிட, நீயோ வயிற்றுக்குள் அசைவுகளை அரங்கேற்றுகிறாய். வாழை மடல் போன்ற விரல்களையோ மெல்ல திறந்து மூடுகிறாய். பூமியின் தரை தொடா பஞ்சு போன்ற பச்சிளம் பாதங்களை அசைத்து அசைத்து முட்டி மோதி உதைக்கவே முற்படுகிறாய். இதுவரை இனமறியா நீ இப்போது ஆணென்றோ பெண் என்றோ பெயர் சூட்டிக் கொள்கிறாய். முழுமுதற் முயற்சியாய் முகபாவனைகளை முயற்சிக்கிறாய். அதை கண்டு களிக்கவே கண்கோடி வேண்டுமடா. எலும்புகளெல்லாம் வலுப்பெறுமாம். அப்படியாயின் நீ வளர்கிறாய்தானே? நீ வந்த நாளிலிருந்து வளர்பிறைதானடா என் வயிற்றிற்கு. ஆஹா, உந்தன் வளர்ச்சியில்தான் எத்தனை பூரிப்பு என்னுள். தாயாய் நான் இருக்கவே தவம் கோடி செய்தவளாகிறேனடா என் செல்வமே.